இந்த காட்டுலேருந்து கேஷ் வாங்க வந்து உச்சா போயிட்டு இருக்கான் பாருங்க. அங்கே தெரியும், எங்கே எங்கே ஓடிட்டான். ஆ அங்கே தெரியுறான். ஸோ பரம்பிக்குளம் vlog இதோட முடிஞ்சிச்சுங்க. அவ்வளோதான். ஃபுல்லாக நம்ம பரம்பிக்குளம் வந்து ஒன் டேல எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியாச்சு. பயங்கர த்ரில்லிங்காகவும் அட்வென்ச்சராகவும் இருக்குது இந்த காட்டுக்குள்ளே போகிறது. என்ன யானை, மானு, பைசன் மட்டும் தான் பார்க்க முடிஞ்சது. புலி சிறுத்தைலாம் இன்னும் நம்மளால் பார்க்க முடியல. ஸோ பயங்கர அட்வென்ச்சராக த்ரில்லிங்காகவும் தான் இருந்துச்சு இன்றைக்கி. அதாவது ஒன் டே trip வந்தீங்கன்னா நீங்கள் வந்து சஃபாரிலே போயிட்டு கார்லேயே போயிட்டு வர மாதிரி தான் இருக்கும். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதை தான் பண்ணோம். சஃபாரியில் போயிட்டு சஃபாரியில் வந்தோம். சூப்பராக இருந்துச்சுங்க. ரெண்டு டேம் கூட்டிகிட்டு போனாங்க, ரெண்டு வியூ பாயிண்ட்டு, அப்புறம் வேறு என்ன இருந்துச்சு,
ரெண்டு டேமு, ரெண்டு வியூ பாயிண்ட்டு,
வியூ பாயிண்ட்டு. இதே பயங்கர சூப்பராக கிட்டத்தட்ட ம் அந்த கன்னிமர ட்ரீ.
அப்புறம் ஒரு மரம்.
அப்புறம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அப் அண்ட் டவுன் ஒரு அறுபது கிலோமீட்டர் கிட்ட வந்துச்சு.
நான் அங்கே இருந்து
ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பரம்பிக்குளம் டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட் கண்டிப்பாக வாங்க.
அங்கே இருந்து இங்கே வந்து நான் தண்ணி கேட்கும் போது எனக்கு
இப்போ நம்ம எதுக்கு போகிறோன்னா, இங்கே வந்து நமக்கு அந்த எக்கோ ஷாப்னு ஒன்று சொல்லியிருக்கு ஆனப்பாடி.
இங்கெல்லாம் இந்த ஸ்டேட்லாம் மாமி மா புலியே பார்க்க முடியாது.
இங்கே வந்து நம்ம அந்த இது நம்ம வந்து கேட்டு பார்க்கலாம் இருக்கா அப்படின்ட்டு.
மசனகுடியில் கூட பார்க்கறதுக்கு முடியுது, இங்கே பார்க்க முடியுது.
இந்த ஜர்க்கின்னு, அந்த ஹேட்டு இதெல்லாம் வந்து இங்கே இருக்கும், பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில் அதிக மா இது வளர்த்துனது இங்கே தானே, மசனகுடி தானே.
என்னது என்னது மரமா?
இல்லை புலி அதிக உற்பத்தி பண்ண
ஆ ஆ ஆ ஓகே.
புலி அவங்க அதுதானே இது வாங்கியிருக்காங்கண்ணா.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இது எல்லாமே கிடைக்குங்க. துணிகள் எல்லாமே கிடைக்கும்.
எத்தனை அவார்டு வாங்கியிருக்காங்க.
சோப்பு, தேன் இது எல்லாமே அங்கே மேலே பார்த்தது எல்லாமே கிடைக்கும். பார்க்கலாங்களா? இல்லை
நான் சும்மா
போட்டுட்டு வா, போட்டுட்டு வா. ஸோ இங்கே என்னென்ன வச்சுருக்காங்க அப்படின்னா, இந்த தேங்காய் தொட்டியில் பண்ணுறதெல்லாம் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், கிஃப்ட் மாதிரிலாம் இருக்குது. இதெல்லாம் வந்து ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் வாங்கிட்டு போகலாம். இந்த மாதிரி சின்ன வீடு, இதெல்லாம் இந்த ஷோகேஸில் வாங்கி வச்சுக்கிறது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம புது வீடு கட்டணும்னா இப்போ வந்து வாங்கி வச்சுக்கலாம். ஹோய் கண்ணாடி, ஹேட்டு.
எல்லா இடத்துலையும் ஒன்று தான் இருக்குது.
இங்கே ஹேட்டு நிறைய பண்ணுறாங்க. ஆ இந்த புத்தகம் தான் சொன்னேன் நான். இதான் இதுதான் இங்கே இருக்குது. அக்கா இங்கே தமிழ் புத்தக புக்கு இருக்குங்களா? அதான் இது இது வந்து காமிங்க. இந்த பை ட பரம்பிக்குளம் டைகர் ரிசர்வ்னு ஒன்று இருக்குது. அது கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபா வரும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். கேஷ் வாங்க. ஆ இந்த ஆல்பம் காமிங்க,
ஆயிரம் ரூபாயோ?
எடுத்து பார்க்கலாங்களா?
ஆ
ஆனால் எல்லாமே மலையாளம் புக் புக்குங்களா? இந்த ஆல்பத்தை தான் நான் சொன்னேன். ஸோ மறக்காமல் வந்தீங்கன்னா இது ஒரு ஆல்பங்க. இங்கே இருக்கு உள்ளதை வந்து நீங்கள் ஃபோட்டோ எடுத்து வச்சுருப்பாங்க. ஸோ டைரின்னு நினைக்கிறேன் இது.
அண்ணா இங்கே பாருண்ணா,
இது பட்டர்ஃப்ளை ஆஃப் பரம்பிக்குளம். சீ, வெறும் பரம்பிக்குளத்தில் இருக்கிற வெறும் பட்டாம்பூச்சி மட்டும்டா.
இத்தனை இருக்குதா? பாரு, நான் அந்த லேக் காட்டிருக்கேன். ஆனால் எதுக்கு பேர் மென்ஷன் இல்லை?
இரு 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 ஓப்பன் பண்ணு, மறுபடியும் ஓப்பன் பண்ணு. இன்னும் இந்த நான் வீடியோ எடுக்கிறது கரெக்டாக இருக்கும். பரம்பிக்குளம் டைகர் ரிசர்வ் இது ஓப்பன் பண்ணுறா.
நான் எப்படி இருந்து நான் எப்படி
இதை தாங்க பார்த்துட்டு இருந்தோம். இது வந்து என்னது, லேக்கா? டேம், லேக்கு.
டேம்.
இதை இப்போ தான் பார்த்துட்டு இருந்தோம். லேக்கு, இதுவும் லேக்கு.
ஏய் இத்தனை இருக்குதாண்ணா.
இதெல்லாம் ஐலாண்ட்ரா? லேக்கில் இது ஐலாண்டு சொன்னார்ல, ஐலாண்டு ரெண்டு ஐலாண்டு இருக்குன்னு சொன்னார்.
ம்
ஸோ பாருங்க, இதெல்லாமே ஒரு ட்ரோன் வியூ.
பாரு
பயங்கரம். ஆமை இருக்கா இங்கே? எங்கே ஆமை இருக்குங்களா? இதெல்லாம் எங்கே பார்க்க முடியும்?
தண்ணி
இருக்குது, நிலத்தில் இருக்கிறாங்க.
ஓகே, இந்த புக்கு சேல்ஸ்க்குங்களா எப்படிங்க? எவ்வளோ வருது?
சேல்ஸ் தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி வரும்.
ஓகே,
ஏ புலி
இதெல்லாம் இங்கே உள்ளவங்க ஃபோட்டோ எடுத்திருக்காங்க.
அது என்ன மரத்தையே இருக்கு.
தான் எப்
ஏர் ம மனோஜ்
மரத்தில் ஏறல, மரத்தில் இருபது ஸ்கொயர் ஃபீட் அவங்களோட ஏரியா.
படுத்திருக்கு மனோஜ் மேலேயும்.
அவங்க வந்து அதை மார்க் பண்ணுறது.
அதான் அதான் அதான். ஓ, இவ்வளோ பைசன் நம்ம பைசனே பார்க்கல.
பைசன்.
குட்டி பைசன் நம்ம மசனகுடியில் பார்த்த மாதிரி.
ம் இவ்வளோ க்ளோஸ்அப்பில் எடுத்துருக்கு.
பா
பைசன் சொல்லி ஒரு அனிமலே இல்லை இந்தியாவில். அது இந்தியன் இல்லை.
ஓ,
இதெல்லாம் எங்கேனா இருக்குது?
இதெல்லாம் இருக்கு, நம்ம பார்க்கல, நமக்கு தெரியும், நம்ம போகும்போது இல்லை. கிளி பாரு, இதெல்லாம் ஸ்பாட் பண்ணியிருக்காங்களே துளியுண்டு.
நீ ஒன்று விட்டுட்டு போயிட்டுனா அந்த
ஓ, அந்த அணில், இந்த பறவை.
இதெல்லாம் நான் பார்க்கல.
ஹலோ
ஆனால் இதெல்லாம் இருக்கும்.
ஹோல்டு your breath இந்த வைல்டு.
ஹலோ வரா
ஏ முள் முள்ளமன்றி.
இதே ஒரு தனி வீடியோ போட்டலாம் மாட்டிருக்கு. இதே ஒரு அஞ்சாறு நிமிஷம். முள்ளமன்றி. மின்மினி பூச்சியா?
ஏய் ம்
அடேங்க அப்பா, ஏன் பெருசாக தெரியுது, பறவையாட்டு இருக்குடா.
ஃபயர் ஃபயர் ஃப்ளைஸ்ன்னு தெரியும்.
யானை,
இல்லை,
குரங்கு, இது கிங்ஃபிஷர் மாதிரி ஏதோ.
ஸ்டார் ஸ்டார் இங்கேயும் ஆமாம், நிலத்துல வாழ்ந்துட்டு இருக்குது.
ஆமாம், நான் தண்ணியிலேருந்து மேலே வந்திருக்கு. மயில்.
ஏதாச்சும் பர்ச்சேஸ் பண்ணுறீங்களா?
சிறுத்தை
ஆ பார்க்குறேங்க. இந்த இது கேட்டிருந்தோம் நாங்கள் ஜர்க்கின்னு.
சர்க்கிட்
அங்கே இந்த சைஸும் அங்கேயும் இல்லை, இங்கேயும் இல்லை.
இல்லை, நீங்கள்
பார்க்குறேங்க.
ஏன்னா எனக்கு இல்லை, க்ளோஸ் பண்ணுற டைம்.
ஏங்க நீங்கள் எதாவது வெளியே போகணுங்களா? அதான் அதான், அவ்வளோதான் அவ்வளோதாங்க அவ்வளோதாங்க.
ரன்னிங் மேன்.
இது என்னது?
மரம் தான் அப்படி சுத்தி சுத்தி வந்துருக்குது. மரமா கொடியான்னு தெரியல.
மரம் வவ்வால்,
வவ்வால் என்ன இப்படி இருக்குது?
குருவி. இந்த குருவி நம்ம ஊரில் பார்த்தது. இது இது ஆ ஓகே ஓகேங்க.
சார் உள்ள அலௌட் இல்லை, அதை மட்டும் பாருங்க.
முதல்ல இருக்குன்னாங்க, முதல்ல ஃபோட்டோ இருக்குமோ?
என்ன அவ்வளோ கிடக்குது? பிரிட்ஜில் எங்கண்ணா இருக்குது?
அதுக்கெல்லாம் போகணுன்னா லேட் ஆகும். சிலந்தி, கழுகு.
மழை வந்துருச்சு இருக்குது.
ஏய் முதல்ல சொன்ன மாதிரி தான்.
மழை வந்துருச்சு.
டீ கோபுரம், பச்சை பாம்பு,
ஏ கோபுரம் பச்சை பாம்பு இருக்குது.
போன வருதுடாடே. இப்போ வந்து வண்டி போகிறதுக்குள்ள நனைஞ்சு போயிடுவாங்க.
சிறுத்தை, புலி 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 புலி.
இப்படி படுத்து கிடக்குதுங்க கிறுக்குங்க.
புக்கை வாங்கவே தேவையில்லைங்க, படித்தாவே போதும். காட்டு எருமை செத்து கிடக்குது.
செத்து கிடக்குது இப்போ.
இப்படியே படிச்சுக்கலாம் புக்கை. நம்ம வீட்டுக்கு போயிட்டு பொறுமையாக படிச்சுக்கலாம்.
ஐயோ ஆமாம், இப்போ எல்லாத்தையும் இப்படியே எடுத்துகிட்டு போயிட்டா.
கரடி வாங்க தேவையில்லை. ஸ்பைடர் பூச்சி, யானை வால் பின்புறம், வவ்வால்.
கீரி இதெல்லாம் ஒரு
இதெல்லாம் இருக்குது.
தேவைங்க அதெல்லாம்.
ஜனமா எப்படிண்ணா இருக்குது?
ம்
இதுதான்டா ஐலாண்டு, ட்ரோன் வியூடா.
கூமாம்பட்டி என்னங்க இல்லை இங்கே பாருங்க, ரெண்டும் பேன் பார்க்குது.
லிவிங் இன் ஹார்மோனி.
இதை போய் இது பேன் பார்க்குது.
அதெல்லாம் பாரு எப்படி
அதான் அணிலும் ம- குரங்கும் ஒரே
குரங்கு
குரங்கும்.
சைஸ் இருக்கு பாரு.
பாரு எப்படி சேர்ந்துக்கிச்சுங்க.
வாவ்,
கூமாம்பட்டி.
கூமாம்பட்டி.
தனி வில்லேஜுங்க.
சே ஆ பச்சை
பச்சோந்தி, கழு. ஏ கழுகும் போகிற அந்த பறவை ஒட்டுக்க உட்காந்துருக்கு. சின்ன கழுகும் பறவையும்
கழுகு கழு ஆ பிடிச்சிருக்காங்க ப்ரோ அப்படி.
மயில் பறக்கிறது. ஃபா சூப்பராக எடுத்திருக்காங்க ஃபோட்டோ. மாதிரி பச்சோந்தி பாரு, தெரியவே இல்லை. மரத்து மரம் மாதிரி மாறிடுச்சு.
ஆ
செம்பூத்தது. அவ்வளோதானா? கா காட்டுக்கோழி இதுதானே முத பார்த்தோம்.
கோழி
காட்டுக்கோழி.
பாம்பு பாரு.
அவ்வளோதானே புக்கெல்லாம்.
அவ்வளோதாங்க. ஆயிரத்தி எழுநூறுவா புக்கு உங்களுக்கு அஞ்சு நிமிஷத்தில் காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க, படிச்சுக்கோங்க. உடும்பு, ஏய் கொக்கு, மான், மான் இப்போ தானே பார்க்குறோம்.
பட்டர்ஃப்ளைலாம் பக்காவாக இருக்குது.
காட்டு கரடி, காட்டு பன்னி.
பட்டர்ஃப்ளைல இத்தனை பட்டர்ஃப்ளையா?
பாருங்க எப்படிலாம் சி சிறுத்தை குட்டிடா நைட்டில் எடுத்திருக்காங்க.
குட்டி நாய் சிறுத்தை இல்லைண்ணா, புலிக்குட்டி.
அது புலிக்குட்டி தான், சிறுத்தை குட்டி இல்லை.
சரி புலிக்குட்டி, இதுதான் இதுதான் சிறுத்தை.
இதுதான் சிறுத்தை.
இது என்னதுண்ணா இப்படி இருக்குது?
இதுதான் இது எறும்பு தின்னி, கரடி, நரி, ஆந்தை.
எறும்பு தின்னி.
ஓ பரம்பிக்குளம் மேப்புங்க, என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
இதுதான்
மயில் ஸ்லோ மோஷனில் போடுறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இத்துடன் இந்த புத்தகத்தை நாங்கள் வாங்கிவிட்டோம், படித்து விட்டோம்.
கிழிச்சு விட்டீங்க.
ஏய் இது வாங்கணும் எப்படி டேமேஜ் இருக்குது, எப்படி வாங்குறது?
கிழிச்சுதான் இருந்தது. புது- அவங்க ஏதாவது வச்சிருப்பாங்க ஸ்டாக்கு.
நம்ம வச்சிடலாம் அப்படியே.
ஏறு திரும்ப அந்த தமிழுக்கு இது எடுத்துக்கலாம்டா. ஓ ஸோ இங்கே வந்து ஷாப்பில் நிறையா இருக்குங்க இந்த மாதிரி மரப்பட்டையில் செஞ்சது இது எல்லாமே.
காசு
ஏய் புலியோட இது சிங்கத்தமா சிங்கம் என்னது?
கால்
சிங்கமே கிடையாது.
அட புலி தான், புலியும் சிறுத்தையும் தான்.
ஏன் சிங்கம் இல்லை இல்லை தான் இங்க.
சிறுத்தையே இல்லை இது.
அக்கா இந்த ம இதெல்லாம் இந்த கீ செயின் எவ்வளோ?
அது ஒன் டுவெண்ட்டி.
ஒன் டுவெண்ட்டிங்களா இந்த கீ செயினுங்க?
நூற்றி இருபது. ஆ,
இப்போ நம்ம
டுவெண்ட்டி இல்லை, Hundred and twenty.
இருபது ரூபாயா? Hundred and டுவெண்ட்டிங்களா? அடே சாமி.
ஐயோ.
இந்த இந்த ஜர்க்கில் தான் டபுள் சைடு ஒன்று இருக்குன்னாங்க, இது மாதிரி அது இல்லைங்களா? அங்கே மேலே இருக்குங்களா?
Double side இருக்குது.
காமி என்ன ரேட் வருது?
Thousand five hundred.
Thousand five ஹண்ட்ரடா?
எங்க தௌசண்ட்னா?